தமிழகத்தில் நாட்டு வகை நாய்கள் மட்டுமில்லாமல் ஐரோப்பிய, அமெரிக்க இன நாய்களையும் செல்லப்பிராணியாக வளர்க்கின்றனர். தமிழகம் போன்ற வெப்பமண்டலத்தில் குளிர் பிரதேச இன நாய்களை வளர்ப்பதால் அவைகளுக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. நோய்வாய்ப்படும் நாய்களை தெருவில் விட்டுச் செல்லும் நிலையும் உள்ளது. வெளிநாட்டு நாய்களின் நலன் கருதி நாய் வளர்ப்பு கொள்கைக்கான வரைவில் தமிழக அரசு சில கட்டுப்பாடுகள் கொண்டு வந்துள்ளது. தமிழகத்தில் ஒன்பது நாய் இனங்களை இனப்பெருக்கம் செய்ய தடை விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. Basset hound, French bulldog, Alaskan Malamute, Keeshond, Newfoundland, Norwegian Elkhound, Tibetan Mastiff, Siberian Husky, Saint Bernard ஆகிய ஒன்பது நாய் இனங்கள் இந்திய தட்பவெப்ப சூழலில் வாழ தகுதியற்றவையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வகை நாய்களை வளர்க்க நினைப்பவர்கள் TamilNadu விலங்குகள் நல வாரியத்தில் பதிவு செய்ய வேண்டும். விலங்கு நல வாரியத்திடமிருந்து நாய்களின் உடல்நிலை குறித்த சான்றிதழ் பெற வேண்டும். நாய்களின் உரிமையாளர் குறித்த விவரத்தை நல வாரியத்தில் பதிவு செய்ய வேண்டும். நாய்கள் இனப்பெருக்கத்தை நெறிமுறைப்படுத்துதல், மரபணு குறைபாடுகளுக்கு வழிவகுக்கும் இனவிருத்தியை தவிர்த்தல், வெளிநாட்டு நோய் தொற்றுகளை தடுத்தல் உள்ளிட்ட காரணங்களுக்காக புதிய கொள்கை வகுக்கப்பட்டுள்ளது.